ஹலோ வணக்கம். எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? ஓகே, நான் கோழி ஒன்றரை கால் கிலோ எடுத்து கட் பண்ணி வச்சு கிடக்கு. தசை, கோழி தசை ரோல் செய்வோம் வந்துட்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேன். மற்ற உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சுக்கிடக்கு. ஆவி பறக்குது. இனித்தான் தோல் கிளி வடிவாக கழுவி போட்டு அவிச்சு வச்சு கிடக்குது. அப்புறம் தோல் உரித்து போட்டு கொஞ்சம் சின்ன சின்ன கட் பண்ணி போட்டு ஆற விட்டுட்டு காட்டுறேன். அடுத்த பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, கடுகு, கொஞ்சம் தூள், மஞ்சள் எல்லாம் போட்டு செய்யக்க செய்முறை பார்க்கலாம். உருளைக்கிழங்கு எடுத்து நசுக்க போட மெல்லிய சூடு தான் நசுக்குவேன். ஆனால் கையால் சின்ன சின்ன உருத்துங்கோ, இப்படி இப்படி உருத்தினா சரியா. தடியால் கரண்டியால் நசுக்கினா மாப்போல் வந்துடும். அங்கே இப்படி கையால் உருத்தி போட்டு நான் காட்டுறேன். ஓகே பாருங்க, இப்படி ஆக தடி வச்சு உருத்தக்கூடாது. இப்படி இப்படி செய்து வைங்கோ. நான் ஒரு எட்டு ஒன்பது உருளைக்கிழங்குகிட்ட அவிச்சு கையால் உருத்தி வச்சுருக்கிறேன். வெங்காயம், கடுகு, பெருஞ்சீரகம், ஒன்றரை கிலோ இறைச்சி கட் பண்ணி, கோழி தசை கட் பண்ணி வச்சுப்பிடேன். க்ளீன் பண்ணி கருவேப்பிலை, அடுத்தது உப்பு, எண்ணெய். ஓகே, என்ன செய்யக்க பார்க்கலாம். மற்ற தூள் வேணும், செய்யக்க பார்ப்போம். ஓகே, எண்ணெய் கொதிச்சிட்டு கடுகை போடுவோம். ஒன்றரை தேக்கரண்டி எடுத்த நான் கடுகு, அதே அளவால் ஒன்றரை தேக்கரண்டி பெருஞ்சீரகம். ஓகே, அடுத்தது கருவேப்பிலை. வெங்காயம் போட்டாச்சு. கூடைக்கு காட்டினேன் என்றால் கடுகு வெடிக்க சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். வெங்காயம் போட்டாச்சு பாருங்க. இது ஒரு அறுபது நொறுவலாக வரைக்கும் இறைச்சி போடணும். இறைச்சி வெங்காயம் கொஞ்சம் அவிய விட்டு வதங்க விட்டு, வதங்கின பிறகு நாங்கள் இறைச்சியை போட்டு வதக்க சரியாக இருக்கும். பாருங்க, வெங்காயம் வதங்கிட்டது. இனி நான் இறைச்சியை போடுவோம். போட்டு இதுக்கு தூள், மஞ்சள், உப்பு போடணும். போட்டு காட்டுறேன்.
ஓகே, வதங்கிட்டது. அப்போ நான் அடிப்பிடிக்க துவங்கினபடியாக உப்பை போட்டுட்டேன். அளவாக போடுறது தானே. புதுசாக செய்கிறாக்கள் கொஞ்சமாக போட்டுட்டு வாயில் வச்சு பார்த்துட்டு போடுங்க. நான் குறிப்புக்கு போட்டுட்டேன். ஏன்னா அடி உப்பு போட்டால் அடி கொஞ்சம் ஒட்டாது இறைச்சி, அதுக்காண்டி உப்பு போட்டுட்டேன். பாருங்க, உப்பு போட்டபடியாக ஒட்டையில் முதல் எனக்கு ஒட்ட துவங்கிட்டது. அதுக்காண்டி பெரிய கரண்டியால் தேக்கரண்டியால் ஒரு கரண்டி தூள் எடுத்துருக்கிறேன். சின்ன தேக்கரண்டியால் ஒரு கரண்டி மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். எதுவும் உரைப்பு காணாடி போடலாம், உப்பு காணாடி போடலாம். இனி கிண்டிட்டு வடிவா பிரட்டி ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு தண்ணி அளவாக அரைச்சி அவியலாக தண்ணி விடணும். செய்து அப்புறம் இதுக்குள்ளே உருளைக்கிழங்கு போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா பிரட்டெல்லாம் அடிச்சுட்டு ரோல் ஆற விட்டு சுட்டோம். ஓகே, நீ கொஞ்சம் நேரம் அப்படி விட்டுட்டு நான் மறுபடியும் கிண்டிட்டு ஒரு நிமிஷம் மூடி விட்டுட்டு அப்புறம் தண்ணி விடைக்க காட்டுறேன். உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு போடணும், அது கடைசியாக தான் போடுறேன். பாருங்க, நான் இன்னும் தண்ணியே விடையில, உப்பு போட்டபடியாக மூடி விட்டபடியாக ரெண்டு நிமிஷம் மூடிட்டு பார்த்தோன்னா பாருங்க, கோழியில் இருந்த தண்ணியெல்லாம் கீழே இறங்கி நிற்குது. ரெண்டாலும் கொஞ்சம் தண்ணி விட போகிறேன். எல்லாம் சேர்ந்து அவிஞ்சு பிரட்டலை வரணும். இவ்வளோ தண்ணி விட்டால் காணும். ஏதாவது மூடி விட்டுட்டு பாப்போம், உப்பு உரைப்பெல்லாம் காணுமுண்டோ. ரெண்டா உருளைக்கிழங்குக்கும் சேர்த்து தான் போடணும் உப்பு. அப்போ இனி மூடி விட்டுட்டு உருளைக்கிழங்கு போடைக்கா காட்டுறேன். பிரட்டலாக வரைக்க தான் உருளைக்கிழங்கு போடணும், போடைக்கா காட்டுறேன். இனி நாங்கள் இதுக்கு உருளைக்கிழங்க போடலாம். நான் உப்பு பார்த்தேன்னா உரைப்பு பார்த்தேன்னா எனக்கு ஓகே ஆகிறது. நான் பச்சை மிளகா போடலாம், விரும்பினா போடுங்க. நான் போடலைன்னா சரியான வெயில் அது உரைப்பும் குறைவாக தான் போட்ட கிடக்குது. இல்லையா பள்ளிக்கூடம் லீவு தானே, வீட்டை நிற்கணும். அதனால உரைப்பு வலு குறைவாக தான் போட்டு கிடக்கு. ரோல் தான் நம்மளை கொஞ்சம் உரைப்பு வேணும். நான் பச்சை மிளகாயும் போடையில் தூளும் குறைச்சி தான் போட. இது மிக்ஸ் பண்ணி போட்டு காட்டுறேன். பாருங்கோ, ரோலுக்கு கரிசி நான் பட்டையும் மிளகும் கொஞ்சம் சின்ன சீரா மிடித்து வாசத்துக்கு போட்டு கிண்டி விட்டுட்டேன். அடுப்பு நிப்பாட்டியாச்சு. கொஞ்சம் மாற கறி சுத் கறி வச்சு ரோல் சுத்த சரியாக இருக்கு. ஓகே.
கிலோ ரசோல் எடுத்து வச்சிருக்குது.
ஏண்டி பழுகிற?
ரோல் சுற்றிட்டேன் பாருங்க.
ஏன் ஆண்டி இருக்கா?
சுத்தேக்க வீடியோ காட்டையில் ஏனென்றால் ஒரு கையால் ஃபோன் பிடிச்சி கொண்டு சுற்றுறது காட்ட முடியலை.
நீ அப்படி சொன்னா நீ சொல்லணும் அம்மாவும் அப்பாவும் விளங்குதே? நீ சொல்லணும் அம்மாவை அப்பா விட்டு போகக்கூடாது. சரியா?
இந்த பேப்பர் தான் நாற்பது பேப்பர் வந்தது.
இப்படி நான் விட்டுட்டு போவியா? நீ அப்பா இல்லை வெறுத்து போடுவேன்.
நாற்பது பப்பி நாற்பது சுற்றி அடுக்கியாச்சு.
அப்போ எப்படியோ வளர்ந்தோன்னே இப்படி போகணும். விளங்குதே? ஆ
சில ஆக்கள் முட்டையில் துவைப்பினா நான் கோதுமை அடித்து துவைச்சு ரசூல் சுற்றி ரசூலில் துவைச்சி வச்சுட்டு காட்டுறேன்.
வா நல்லா.
ஓகே, ரோல் எல்லாம் சுற்றிட்டேன் நான். இங்கே பாருங்க, கோதுமை மா கரைச்சி அதில் சுற்றி ரசூலை சுற்றி அடுக்கி வச்சிருக்கு. நான் எல்லோரும் முட்டையில் செய்கிறது, நான் கோதுமை மா கரைச்சி இந்த பதத்தில் ரசூலில் துவைச்சு அடுக்கியாச்சு. பேப்பரில் நாற்பது வந்தது. இன்றைக்கு ஒன்றும் பிய்யலை, அப்படியே வடிவாத்தாது. சரியான வைக்க கையோட ஐஸ்கிரீம் குடிச்சு குடிச்சு சர்பத் போட்டு செய்கிறேன். ஏன்னாண்டா ஃப்ரான்ஸில் சரியான வெயில். ஓகே, சுட்டுட்டு காட்டுறேன் பாருங்கோ. ரோல் போடைக்க இப்படி பொங்கி எல்லோ வரும். வர வந்து அது பொங்கி தண்டவாட்டுக்கு நோமலுக்கு வர மட்டும் கரண்டி வைக்கக்கூடாது. கரண்டி வைக்கக்கூடாது. அந்த நுரை அடங்கின பிறகு கரண்டி வைக்கலாம். பொரிச்சு எடுத்து வச்சு கிடக்கு. ஒரு பேக்கையில் நாற்பது பேரும். வளமையாக எனக்கு ஒன்று ரெண்டு பப்பி ரோல் பப்பி பிஞ்சிடும். இந்த முறை ஒன்றும் பிய்யலை. அப்போ நாற்பது ரோல் சுட் சுட்டு முடியுது. இதான் கடைசி இன்னொரு கப் போட்டால் சுட்டு முடிச்சிடுவேன். பார்க்கலாம். சுட்டாச்சு. சுட சுட வந்து எடுத்து கொண்டு போனாச்சு. நாற்பது ரோலில் இவ்வளோ தான் கிடக்கு. இங்கே ஒன்றுக்கு எடுத்து வச்சுட்டு ஒரு ஆளை காணையில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படி இருக்குன்னு எழுதுங்க. உருளைக்கிழங்கும் கோழி தசையிலையும் செய்த ரோல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.